போக்குவரத்து ஊழியர்கள் மக்கள் சந்திப்பு இயக்கம் சார்பில் சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தில் துண்டு பிரச்சுரம் வழங்கினர். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் 20,000 பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் 10,000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் வருமானம் வராது என்று தெரிந்தும் கூட நஷ்டமான வழித்தடங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிராமப்புறங்களுக்கு, மலை பிரதேசங்களுக்கு செல்லக்கூடிய வண்டிகள் லாப நோக்கமின்றி ஓடிக்கொண்டிருக்கின்றன. இது தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பேருந்து வசதி என்பது இருக்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டினுடைய சமூகம், பொருளாதார, கல்வி வளர்ச்சி எல்லாமே ஏற்படுகிறது. இந்தியாவிலேயே கிராமப்புறங்களுக்கு டவுன் பஸ் ஓட்டக்கூடிய ஒரே நிறுவனம் நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்கள் தான். எனவே அரசு போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பயண வசதிக்கு மிக முக்கியமானது. தினமும் 2 கோடி பேர் இதிலே பயணம் பண்ணுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாங்கம் எந்த நிதி உதவியும் செய்வது கிடையாது. காலாவதியான பேருந்துகள், பணியாளர் பற்றாக்குறை என்று கழகங்கள் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கின்றன. இன்றைக்கு பல வங்கிகளிலே கடன் வாங்கித்தான் போக்குவரத்து கழகங்கள் நடக்கின்றன. 100 ரூபாய் சம்பாதிச்சோம்னா 13 ரூபாய் வட்டி கட்டுறோம். இது தவிர தொழிலாளர்களுடைய சேமிப்பு பணத்தை எல்லாம் எடுத்து செலவு செய்து விட்டார்கள். 15,000 கோடி ரூபாய் எங்களுடைய பணம் எடுத்து செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நீண்ட காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற பிரச்சனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் மறைமுகமாக தனியார் மய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றது. 25,000 காலி பணியிடங்கள் இருக்குது. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி இருக்கிற நேரத்தில் அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக கான்ட்ராக்ட் அடிப்படையிலே தொழிலாளர்களை நியமனம் செய்ய முயற்சிக்கின்றது. தமிழ்நாடு அரசாங்கம் இல்லாட்டி முதலமைச்சர் திருப்பி திருப்பி என்ன சொல்வார்னா, இது திராவிட மாடல், சமூக நீதி தான் எங்களுடைய கொள்கை என்று. சமூக நீதி என்றால் இது போன்ற அரசு துறைகளிலே வேலை வாய்ப்பு ஏற்படும் பொழுது பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வேலை கொடுப்பது அரசு நிறுவனங்கள் தான். அங்கே கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் வந்தால் இந்த சமூக நீதி என்பதே சீர்குலைக்கப்படும். எனவே இந்த அரசாங்கம் கான்ட்ராக்ட் அடிப்படையிலே தொழிலாளிகளை நியமிக்க கூடாது. அரசு பஸ் அரசாங்கத்துக்கு சொந்தமானது, ஆனால் அதிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளிகள் தனியார் நிறுவன தொழிலாளர்கள் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு அரசாங்கம் ஒரு மறைமுக தனியார் மய நடவடிக்கையிலே ஈடுபடுகின்றது. மறுபுறத்திலே மின் பேருந்துகளை நாங்கள் இயக்குவதற்கு தனியார் ஏஜென்சியை வைக்கப் போகிறோம், அதை பராமரிப்பதற்கு ஏஜென்சியை வைக்கப் போகிறோம், மினி பஸ்ஸை தனியாருக்கு கொடுக்க போகிறோம் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களை சீர்குலைப்பதற்கான நடவடிக்கைகளிலே அரசு ஈடுபட்டுள்ளது. எனவே போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும். இதுதான் தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையான நிறுவனம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு 24, 25, 26 3 நாட்கள் மக்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நோட்டீஸ் கொடுக்கும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய பணம் செலவு செய்யப்பட்டதால் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு பணப்பலன் கொடுக்கறது கிடையாது. ரிட்டையர்ட் ஆகி 19 மாதம் ஆன பிறகு கூட ஒரு பைசாவும் அவங்களுக்கு கிடைக்கல. ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு டிஏ உயர்வு மறுக்கப்படுகிறது. அதே போல் பென்ஷன் என்பது மறுக்கப்படுகின்றது. இது போன்ற கோரிக்கைகளையும் எங்களுடைய தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், ஒப்பந்தம் பேச வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைத்து சங்கங்களையும் இணைத்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராக உள்ளோம். கே. ஆறுமுகநயினார், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம், CITU.